20வது வசனம் சொல்லுகிறது 19ல, பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள். அப்போது அவன் ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்திலே கொண்டு வந்த போது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது நிலப்பாழும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமையாக. ஐயா, அபிஷேகம் உனக்குள்ள இருக்குன்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில மரணம் இல்லை, உன்னுடைய குடும்பத்திலே சாவில்லை, உன்னுடைய வாழ்க்கையில பாழ்நிலம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், வறண்ட நிலங்களை அவாந்திர வெளிகளை கர்த்தர் நீரூற்றாய் மாற்றுகிறார். எப்ப தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் எனக்குள்ளா இறங்கி கிரியை செய்யும் போது கர்த்தருடைய நாமத்தில் சொல்ல முடியும், நான் குடியிருக்கிறதான இடமும் நல்லது, நான் குடிக்கிறதான தண்ணியும் நல்லது, என் குடும்பமும் ஆசீர்வாதமானது. அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பின்பதாக எலிசா செய்த காரியம், அவன் உலகத்திற்கு உப்பாக மாறினான். வார்த்தையை தான் சொல்லுகிறீர்கள், உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறவனுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அந்த தேசத்தையே உப்பாக மாற்ற முடியும், குடும்பத்தையே உப்பாக கர்த்தருக்கு நேராக மாற்ற முடியும். அவருடைய வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது, எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அப்படி குறைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தாண்டி போவதற்கு பரிசுத்த ஆவியானவர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு சொல்ல முடியும், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் என்னுடைய வாழ்க்கையில உலகம் சொல்லுகிற காரியத்தை என் காதில் நான் கேட்கக்கூடாது. அடுத்ததாக அரிதான காரியத்தை கேட்கணும். அந்த அரிதான காரியத்தை நான் கேட்கிற வேளையில என் அப்பாவையே நோக்கி பார்க்கணும். அந்த அரிதான காரியத்தை நான் பெற்றுக்கொள்கிற இறுதி நாட்கள் வரைக்கும் எத்தனை போராட்டம், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தாலும் என் கண்ணானது அவர் மேலேயே இருக்க வேண்டும். அந்த அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்ட பின்பதாக இந்த உலகத்திற்கு நான் உப்பானவனாய் மாற்றப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் வேற எங்கன்னா யாருன்னா எடுத்துட்டு வந்து உப்பு கொடுப்பாங்களா? இல்லை, நீ தான் உலகத்துக்கு உப்பு, நாம தான் உலகத்துக்கு உப்பு. அல்லேலூயா. கர்த்தர் உன்னை உன் குடும்பத்திற்கு உப்பாக வைத்திருக்கிறார். அந்த உப்பானது சாரம் இருக்கும் வரை கர்த்தருக்கு முன்பதாக நல்ல கனிகளை கொடுக்கிறதா இருக்கட்டும். சாரமற்று போகும் என்று சொன்னால் அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. நாம் இனி எப்படி வாழப்போகிறோம் என்பதை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாம்.